குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் போய் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் யோவானுக்கு அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. லூக்கா ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உடனேயே இதுவரை பிசாசு குருடாக்கி வைத்திருந்த மனக்கண்கள் திறக்கப்படுகின்றன. கர்த்தருக்காய் அவர் சித்தம் செய்யும்படியாய் முடங்கி கிடந்த கால்கள் இப்பொழுது நடக்கின்றன. பாவத்தால் பிடிக்கப்பட்டிருந்த, பாவத்தினாலே நிறைந்து கிடந்தவர்கள் பாவம் நீக்கப்பட்டு நீதிமான்களாக மாற்றப்படுகிறார்கள். வேத வசனங்களை கேட்கும்படியாக காதுகள் திறக்கப்படுகின்றன. உலகத்திலே பிசாசுக்குள்ளாக மரித்து கிடந்தவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எழுந்திருக்கிறார்கள். இதுவரை பெற்றுக்கொள்ளாது இருந்த தரித்திரர் சுவிசேஷத்தை வரும் நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். சமாதானம், சந்தோஷம், கிருபை, ஆசீர்வாதம் இவையெல்லாம் தேவன் தந்து ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.